கபடி தமிழ் தலைவாஸ். கபடி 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 உங்களின் இஷ்டப்படி விளையாடி பிடி. மனதில் நினைவு கொள்ளவும். கபடி நிரந்தரமாக வெல்லவும். ஆட்டமும் பாட்டும் பாடி ஆனந்தம் கொண்டாடினோம். நேற்றைய கபடி ஆட்டம் நெஞ்சம் நெகிழ்ந்த ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் நெஞ்சம் மகிழ்ந்த ஆட்டம். நேற்றைய ஆட்டம் மனதில் நீங்காத நினைவுகளான ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் எதிரணி திண்டாட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் எதிர்காலம் முன்னோட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் அனைவரும் ரசித்த ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் ஓர் நேர்த்தியான ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் ஓர் தமிழனின் சிறந்த ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் ஒரு கூட்டு முயற்சியான ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் மனம் நிறைவான ஒரு ஆட்டம். நேற்றைய கபடி ஆட்டம் மட்டுமே நம் தமிழ் தலைவாசின் சிறந்த உண்மையான கபடி ஆட்டம். உலகமெல்லாம் புகழ்ந்த ஆட்டம். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் ஷப்கிறைப் பண்ணுங்க.